அக்டோபர் 31 என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா இப்படி ஒரு ப்ரப்போசலாக மேடையில் காதலை தெரிவித்த இயக்குனர். இயக்குனர் அபிஷேன் ஜீவிந்த் இயக்கத்தில் நடிகர் சசிகுமார், நடிகர் சிம்ரன் மற்றும் பலர் நடிப்பில் உருவான படம் தான் tourists Family. இந்த படத்தின் ப்ரமோஷன் பணிகள் நடந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இது தொடர்பான வீடியோக்கள் எல்லாம் வைரலாகி வலைத்தளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. அந்த வீடியோவில் தான் இந்த நிகழ்ச்சியில் முக்கியமான ஒருவருக்கு நன்றி சொல்லணும், அகிலா இளங்கோவனுக்கு சொல்லணும், அதை விட அவரிடம் ஒன்று கேட்கணும். 6ஆம் வகுப்புலேருந்து உன்னை எனக்கு தெரியும், 10ஆம் வகுப்புலேருந்து நாம் நெருங்கிய நண்பர்களாக பழகி வாரோம், என்ன அக்டோபர் 31 திருமணம் செய்துக்கிறியா அப்படின்னு சொல்லி தன்னோட காதலை தெரிவிச்சிருக்கிறார். நிறைய தடவைகள் நான் பலவீனமாக இருக்கும்போது அவர் தான் என்னோட இருந்திருக்கிறார். நான் இந்த நிலையில இருப்பதற்கும் என் அம்மா எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு என்னோட இருந்திருக்கிறார் என இப்படி சொல்லி அவருக்கு ப்ரப்போசல் பண்ணியிருக்கிறார். இதே போல உங்களுக்கு யாரு உங்களோட பக்கபலமாக சப்போர்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போங்க. அதுக்கு முதல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.